வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் சுற்றம் தழால் இந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள், அளவலாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. அளவலாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. அளவலாவுதல் அப்படின்ற வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அளவலாவுதல்னாக்கா மனம் விட்டு பேசுறது. அலாவுதல் அப்படின்ற வார்த்தை வந்து தமிழில் ஒரு அழகான வார்த்தை. இப்போ நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்களான்னு தெரியாது. இந்த அலாவுதல் அப்படிங்கிறது வந்து மனசை விட்டு பேசுகிறது, அவனோட கொஞ்ச நேரம் அலாவிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறது. அப்போது அது வந்து மனசு விட்டு பேசுகிறதா இருக்கணும். பரிமேலழகர் உரை எழுதும்போது நெஞ்சோடு கிளத்தல் அப்படிங்கிற மாதிரி நெஞ்சத்துலேருந்து நெஞ்சு கலத்தல் அப்படின்ற மாதிரி பொருள் எழுதுகிறாரு. அதாவது அந்த பேசுகிறது மனதிலிருந்து வரணும், அதாவது வெளிப்படையாக வரணும் அப்படின்னு. ஒரு உறவுன்னு இருந்ததுன்னா நம்ம அடிக்கடி போய் பார்த்து பேசணும். நமக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையை சொல்லி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் அதை கேட்டு நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணி, அல்லது முடியல அப்படின்னாலுமே கூட அதை தீர்க்கிறதுக்கு எதுவாவது வழிமுறை நமக்கு தெரிஞ்சால் அவங்களுக்கு சொல்லி, அதை வந்து நடத்துறதுக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணி, அந்த மாதிரி மனசு விட்டு நிறைய பிரச்சனைகள்னு இல்லை, நம்மளோட வாழ்க்கையை பகிர்ந்துக்கிறதுக்கு மற்றவங்களை விட கூட சுற்றத்தார் வந்து ரொம்ப வந்து நல்ல சாய்ஸ் அப்படிம்பாங்கள்ல, அவங்க வந்து நல்ல முறையில் வந்து கேட்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சுற்றம் அப்படிங்கிறதுனால, சுற்றம் அப்படிங்கிறதே சூழ்ந்து நிற்கிறது தான் சுற்றம். சுற்றம் அப்படின்னு வரும்போது நமக்கு நம்ம குடும்பத்தை பற்றி, நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நிறைய வருத்தப்படுவோம் அப்படின்றத பற்றி அவங்களுக்கு முதலே தெரிஞ்சிருக்கும். அதனால் மற்றவங்ககிட்ட சொல்கிறத விட நம்ம சுற்றத்தினரிடம் சொல்லும்போது புரிந்து கொள்வது அவர்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அது ஒரு பெரிய காரணம். இப்போது அப்படி தான் இங்கே சொல்லியிருக்காரு, அளவலாவு இல்லாதான் வாழ்க்கை. அப்படி மனசு விட்டு பேசக்கூடிய சுற்றங்கள் இல்லாத வாழ்க்கை. இங்கே வாழ்க்கை அப்படின்றது வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள் அப்படின்ற பொருளில் வருது. குளவலா கோடின்றி நீர் நிறைந்தற்று அப்படின்னா ஒரு குளம், அந்த குளம் வந்து கோடின்றின்னா கரை இல்லாமல், ஒரு குளத்தில் வந்து தண்ணியை வந்து நிரப்பி வைக்கணும்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், இந்த கரையை தான் வந்து பலப்படுத்துவோம் இல்லைங்களா? ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாரு, அந்த குளம் எப்படி இருக்காம கரை இல்லாத குளத்தில் நீரை ரொப்பி வைக்கிற மாதிரி. அதில் எவ்வளோ ரொப்பி வைக்க முடியும், கொஞ்சம் தான் இருக்கும், மீதி வந்து வழிஞ்சு ஓடிடும் இல்லையா? அந்த மாதிரி ஆயிடுமா சுற்றங்களோடு மனம் விட்டு பேசாதவனுடைய வாழ்க்கைக்கான செல்வங்கள்.
எப்படி குளத்தில் வந்து கரை இல்லாமல் அந்த குளத்தில் தண்ணி நிரப்புனீங்கன்னா அது என்னது, எல்லாம் வழிஞ்சு ஓடிடும் இல்லையா? அந்த மாதிரி மனம் விட்டு பேசக்கூடிய உறவுகள் இல்லாதவருடைய செல்வங்கள் வீணாக போயிடும். இது ஒரு நிறுவனத்துக்கும் பொருந்தும், நாட்டுக்கும் பொருந்தும். ஒரு நிறுவனத்தில் வந்து இப்போ இருக்காங்க, தலைவன் இருக்கான், நிறுவன தலைவர் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து அந்த பணங்கள் எல்லாம் வந்து முதலீடு பண்ணி இது பண்ணுறாருன்னா அதை பார்த்துக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் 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 வந்து அதுக்கு உறுதுணையாக இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது தான் ஒரு நிர்வாகமாக உயர்ந்து நிற்க முடியும். அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை வந்து அவரவர்கள் ஒழுங்காக செய்யலை அப்படின்னா ஒரு நிர்வாகத்தை நடத்தி மேலும் மேலும் லாபகரமாக அதை நடத்த முடியாது. ஒரு நாட்டுக்கும் இதே மாதிரி தான், ஒரு வீட்டுக்கும் இதே மாதிரி. அதனால் நல்ல சுற்றம் முக்கியம். அதாவது மனதில் விருப்பம் இருக்கக்கூடிய, அன்பு இருக்கக்கூடிய சுற்றம் முக்கியம். அந்த சுற்றத்தோடு நாம் எப்பவும் தொடர்பில் இருந்து பேசி கொண்டிருப்பது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இயல்பாக அவங்க வந்து நமக்கு வந்து உதவி பண்ண முடியும். அதுதான் சொல்கிறார். அப்படி பண்ணும்பொழுது அந்த கொடுத்து வாங்கி அப்படி இருக்கும்பொழுது அந்த செல்வம் வந்து எப்பவும் நம்மக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.